வெற்றிமாறன் சிம்பு கூட்டணியில் உருவாகிற படத்தினுடைய ஒரு ப்ரோமோ வீடியோ குறித்த ஒரு அப்டேட் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு டாக் வந்த உடனே அந்த படத்தினுடைய ஒரு ஹைப் வந்து ரசிகர்கள்ட்ட பயங்கரமாக டெவலப் ஆச்சு. இது எந்த மாதிரி இருக்கும், அதுவும் வந்து சிம்பு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸில் கிங்கு, இன்னொரு பக்கம் வந்து வெற்றிமாறன் வந்து கதை சொல்கிறது ரொம்ப அவ்வளோ பிரமாதமாக கதை சொல்லுவார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தில் சேர்ந்தா அது எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குங்கிற ஒரு கியூரியாசிட்டி ரசிகர்கள்ட்ட ரொம்ப ஜாஸ்தியாக வர தொடங்குச்சு. அப்போ தான் இந்த படம் வந்து ஆரம்ப கட்டத்திலே இது ட்ராப் ஆயிடுச்சு, இது நடக்க போகிறதில்ல, இந்த படம் வந்து கதை செட் ஆகலை, இதுக்கு தனுஷ் ஒத்துக்கலை. ஏன்னா அந்த படம் வந்து வடசென்னை சம்மந்தப்பட்ட ஒரு கதைங்கிறதுனால வடசென்னை படத்தினுடைய தயாரிப்பாளர் தனுஷ், அதில் படத்தில் நடித்தது தனுஷ் அப்படிங்கிறதுனால அவர் இதுக்கு சம்மதிக்கலை, என்ஓசி கொடுக்கல, அதனால இந்த படம் நடக்காது அப்படிலாம் சோசியல் மீடியாவில் ஒரு டாக் வர ஆரம்பித்தப்ப வெற்றிமாறனே வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த படம் உருவாகும், இந்த படத்தை வந்து நான் தான் டைரக்ட் பண்ண போகிறேன், இதை சிம்பு நடிக்க போகிறது உறுதியாயிருக்கு, இந்த படம் வந்து வடசென்னை கதை களத்தில் உருவாகிற படம், ஆனால் இது வடசென்னை படத்தினுடைய பார்ட் 2 கிடையாது அப்படின்னு சொன்னார். அப்படின்னா வடசென்னையில் இருந்த ஒரு சில கேரக்டர்ஸ் இதுலேயும் இருப்பாங்க, ஆனால் அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் சம்மந்தம் இல்லை. அதுலேருந்து ஒரு கேரக்டரை மட்டும் உருவி அது தனியாக ஒரு அந்த கேரக்டரோட ஒரு ட்ராவல், அதோட எப்படிலாம் அந்த கேரக்டரோட லைஃபு அதை பற்றி சொல்கிற படமாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருந்தார் கலைப்புலி தானு கிட்ட. ஸோ we creations தயாரிக்கிற படத்தை வெற்றிமாறன் தயாரிக்கிறதா இருந்தார். அது வந்து சூர்யா நடிக்க போகிற வாடிவாசல் படம் அப்படின்னு சொல்லி தான் அந்த அட்வான்ஸ் கொடுத்து அந்த படம் ஒரு ஆரம்ப கட்ட பணிகள்லாம் தொடங்குச்சு. ஸோ அதில் ஏற்பட்ட ஒரு சின்ன தடங்கள், அப்புறம் இந்த காளையை பயிற்சி கொடுக்குற விஷயம், இன்னும் வேறு சில பிரச்சனைகளால் அந்த படம் தொடங்கவே இல்லை. அது அப்படியே 1 2 3ன்னு இன்றைக்கி ஒரு 7 வருஷங்கள் இப்படியே உருண்டோடி போய் கடைசி வரைக்கும் அது டேக் ஆஃப் ஆகவே இல்லை. இந்த நிலைமையில தான் தானு சைட்லேருந்து ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருந்தது வெற்றிமாறனுக்கு. வெற்றிமாறனும் தன்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. இந்த சூழ்நிலை தான் வந்து தக்லைஃப் படத்தை முடித்த உடனே சிம்பு வந்து நம்ம டான் பிக்சர்ஸ் அவர் தயாரிப்பில் தன்னுடைய 49வது படத்தில் நடிக்கிறதா ஒரு அறிவிப்பு வந்தது. அந்த படத்தை வந்து பார்க்கிங் படத்தை டைரக்ட் பண்ண ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. அந்த படத்தில் ஹீரோயினா டிராகன் படத்தின் மூலியமா தமிழகத்தில் ஒரு சென்சேஷன் ஹீரோயினா மாறின கயடு லோக்கர் அவங்க கமிட் ஆனாங்க. இன்னும் ஒரு படி மேலே அந்த படத்தில் சந்தானம் மீண்டும் செகண்ட் ஹீரோவாக காமெடியில் கலக்கிறதுக்கு சிம்புவோட கை கோத்தார். ஸோ அந்த படம் பிரம்மாண்டமாக பூஜையெல்லாம் போட்டாங்க. அப்படியே டேக் ஆஃப் ஆகும்னு நினச்சப்ப தான் திடீர்னு டான் பிக்சர்ஸ் கிட்ட மத்திய அரசு ஒரு ரைடு, அந்த ரைடின் தொடர்ந்து அப்படியே பல பிரச்சனைகள் உருவானதால அந்த படம் தற்காலிகமாக ட்ராப் ஆச்சு. ஸோ அந்த கேப்பில் தான் வந்து ஒரு மீட்டிங் வந்து வெற்றிமாறனோட சிம்புக்கு போச்சு. சிம்பு ஆல்ரெடி அந்த படத்துக்காக பெரிய தலைமுடியோடு இருந்தார். ஏற்கனவே தக்லைஃப் படத்தில் வச்ச தலைமுடி அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. ஏன்னா அவரோட 50வது படத்துக்கு ஒரு நீண்ட நெடிய தலைமுடி வேணுங்கிறதுனால 49 அதே ஹேர் ஸ்டைலில் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தார். இந்த சூழ்நிலை வெற்றிமாறன்ட்ட போனோம். வெற்றிமாறன் வந்து ஒரு இந்த படத்தோட ஒரு லைனில் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அவர் சிம்பு சொன்ன விஷயம் என்னன்னா, உங்கள் டேரக்ஷன்லாம் நடிக்கணும், அது எந்த கதையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னோடனே, என்னுடைய இந்த கதைக்கு வந்து உங்களுடைய உருவத்தை மாற்றணும், வெயிட் குறைக்கணும், தலைமுடியை கட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷமே ஓகே, இன்னும் ஒரு வாரத்தில் நான் மாற்றி காமிக்கிறேன்னு சொல்லி 10 நாளில் 10 கிலோ வெயிட்டை குறைச்சி ஹேர் கட் பண்ணிட்டு வந்து ஒரு ஸ்லிம்மாக ஒரு புது மனுஷனாக வந்து நின்னார் சிம்பு வெற்றிமாறன் முன்னாடி. அதை பார்த்தோன்னே அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆனார் வெற்றிமாறன். தான் வந்து என்ன நினைக்கிறாரோ அதை வந்து நடித்து ஸ்க்ரீனில் கொண்டு வர ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான். போன படத்தில் அப்படி தான் விஜய் சேதுபதியும் சூரியையும் உருமாற்றி காமிச்சிருந்தார். அதே போல் இந்த படத்தில் வந்து சிம்புவை வந்து ஒரு வடசென்னை பையனா, நம்ம பக்கத்து வீட்டு பையனா டோட்டலாக மாற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் உருவத்தை ஃபுல்லாக மாற்றி ஒரு சூப்பராக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி அதுக்கு ஒரு மேக்கிங் வீடியோவும் ஷூட் பண்ணாங்க. அது எக்மோர் பக்கத்தில் ஒரு நைட் ஷூட்டு, ரெயின் பேக்ட்ராப்பில் பயங்கரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணாங்க. அதில் வந்து கொடையோட வந்து நம்ம நெல்சன் திலீப்குமார் நின்னார். இவர் எதுக்குடா இங்கே வந்தாருன்னு பார்த்தா இவரும் அதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறாரு. வெற்றிமாறன் படத்தில் அடுத்த டேரக்டர் நெல்சன் வந்து ஒரு ரோல் பண்ணி கொடுக்குறாரு. அதில் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. ஒரு பிரம்மாண்டமாக இந்த படம் உருவாக போகுது. ஸோ வடசென்னை கதை காலத்தில் வடசென்னை வகையறான ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரோட ட்ராவல், அதுக்குள்ளே நடக்கிற வெஞ்சன்ஸ், துரோகம், பழி வாங்குறது, இந்த விஷயத்தெல்லாம் வச்சு ஸோ வெற்றிமாறனுடைய அந்த ஸ்டோரி ப்ரெசன்டேஷனில் இந்த படம் உருவாக போகுது. ஸோ சிம்பு இதுக்காக ஒரு பெரிய உழைப்பை கொடுக்க ரெடியாக இருக்காரு. இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்போட உருவாயிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு மேக்கிங் வீடியோ அறிவிப்புக்காக ரெடியாக இருக்குது. அந்த ஒரு ஆரம்பகட்ட மேக்கிங் வீடியோ அண்டு வரும் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஆயுத பூஜை விஜயதசமியெல்லாம் கழிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் இந்த படத்தினுடைய ஒரு மேக்கிங் வீடியோ அண்டு ஒரு அறிவிப்பு ப்ரோமோ வீடியோ நமக்கு வரப்போகுது. அந்த வீடியோ தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த உயிர்நாடியாக இருக்க போகுது. ஸோ இந்த கதை எந்த மாதிரியான ஒரு ட்ராவலாக இருக்க போகுது, சிம்பு எந்த மாதிரியான கேரக்டர் இல்லை, அதில் வேறு யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, ஹீரோயின் யார், அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த ப்ரோமோ வீடியோவில் இருக்கும். ஸோ ப்ரோமோ வீடியோ கட் பண்ணுறப்ப அவ்வளவு பிரமாதமாக இருந்ததுதான். இந்த ப்ரோமோ வீடியோ தான் ஒட்டுமொத்த படத்தையே தூக்கி நிற்க போகுது. அந்த ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமே இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த பார்வையும் இந்த இதன் மேலே விழுந்துரும் அப்படின்றாங்க. காரணம் வந்து வெற்றிமாறன் சிலம்பரசன் டிஆர் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனே அந்த ஹைப்பு கிரியேட் ஆயிடுச்சு. காரணம் வந்து இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்னு ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். ஸோ அந்த ஆர்வத்தோடு தான் அக்டோபர் 4ஆம் தேதி நோக்கி எல்லாரும் நகர்ந்துட்டு இருக்கோம். நிச்சயமாக அது ஒரு புது அனுபவமாக சிம்புவுக்கும் இருக்கும், ரசிகர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் இந்த வெற்றிமாறன் சிலம்பரசன் படத்தோட ஒரு அப்டேட்டு. அடுத்த ஒரு சூப்பர் அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. சூர்யா ஜோதிகா அவங்க ரெண்டு பேரும் தெரியும், ஒரு ஸ்டார் கப்புள். அவங்களுக்கு தியா அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் பள்ளி படிப்பெல்லாம் முடித்தாங்க. இந்த சுச்சுவேஷனில் அவங்க டைரக்டராக கால் பதிக்க போகிறாங்க. பாலிவுட் அந்த லைட் உமன்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைட் உமன்ஸ், அவங்க லைஃப்பை பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ரெடியாக இருக்குது. அந்த ஷார்ட் ஃபிலிமை இவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு தியேட்டரில் வந்து எவ்ரிடே 26ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் டெய்லி ஆஃப்டர்நூன் 12 o'clock அந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. அதாவது ஆஸ்கார் பட்டியலில் ஒரு பரிந்துரைக்கு சொல்லக்கூடிய அந்த படங்கள் லிஸ்ட்டில் இந்த படமும் உள்ளே போய் அதில் ஸ்க்ரீன் ஆகிருக்கு. ஸோ சூர்யா ஜோதிகாவுடைய மகள் ஃபஸ்ட் டைம் டைரக்டராக உள்ளே வந்து அந்த முதல் படமே ஒரு ஷார்ட் ஃபிலிமே வந்து ஆஸ்கார் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. உண்மையிலே அந்த படத்துக்கு அவ்வளோ ஒரு அப்ரிசியேஷன், அவ்வளோ டேலண்டட். காரணம் வந்து சூர்யா வந்து ஒரு மல்டி டேலண்டட், அதுக்கப்புறம் ஜோதிகா ஒரு பக்கம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய மகளுக்கு ஒரு அழகான ஒரு திரைக்கல்வியை சொல்லி கொடுத்து ஒரு நல்ல டேரக்டராக உருவாக்கியிருக்காங்க. அவங்களும் சம்மந்தப்பட்ட படிப்புகள்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு டேரக்டராக மாறி நிற்கிறாங்க. விரைவில் அவங்களும் தமிழில் ஒரு டேரக்டராக விரைவில் அறிமுகமாக போகிறாங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை சூர்யா ஜோதிகாவுடைய 2D entertainment அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. விரைவில் ஒரு முழுநீள படத்தையும் அவங்க டைரக்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து அப்பா அண்ட் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படமாக இருக்கலாம், இல்லை அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற ஏதாவது ஒரு படமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ சூர்யாவின் மகள் இன்னைக்கு இயக்குனராக அறிமுகமாயிருக்காங்க. சிவகுமார், சூர்யா, அடுத்து அவங்க மகள் தியா. ஸோ இந்த தேர்ட் ஜென்ரேஷனும் இன்னைக்கு சினிமாவில் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு 3-4 தலைமுறை நடிகர்களாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை மாதிரியே இன்னைக்கு சூர்யா குடும்பமும் சிவகுமார் குடும்பமும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கு அப்படின்னு நிச்சயமாக சொல்லிக்கலாம். ஸோ தியாவுனுடைய ஒரு டைரக்டர் நாலேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே இந்த உலகத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறது மட்டும் வெட்ட வெளிச்சம். ஸோ நன்றி.